காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே கடந்த சில நாட்களாக தெய்வத்தின் குரலிலே இருந்து பெரியவர் வாயிலாக நாம் பல புராண பாத்திரங்களை சிந்தித்து வருகிறோம். அந்த வகையில் ஜனகர், ஜனகருடைய குடும்பம், ஜனகம் அப்படின்னா என்ன, ஜனகர்னா யார், அது ஒரு குடிப்பெயர் அப்படின்னு சொல்லி பல உண்மைகளை தெரிந்து கொண்டு வருகிறோம். அந்த ஜனகர் வம்சத்துல கேசித்வஜர், காண்டிக்கியர் அப்படின்னு இரண்டு சகோதரர்கள். அவர்கள் ரெண்டு பேரும் ரெண்டு நாட்டுக்கு ராஜாக்கள். இந்த ரெண்டு நாட்டு ராஜாக்களுக்கும் அதுல கேசித்வஜர் ரொம்ப சிறப்பானவராக செயல்படுகிறார். காண்டிக்கியர் அப்படி இல்லை அப்படிங்கிறது வரை நேற்று பார்த்தோம். இன்றைக்கு காண்டிக்கியரை தொட்டு நிறைய சிந்திக்க போறோம். காண்டிக்கியர் வேதாந்தத்தின் பக்கம் அதிகம் போகல. அவர் முழுக்க முழுக்க கர்ம மார்க்கக்காரராகவே இருந்தார். பிரம்ம வித்யா சாஸ்திரங்களில் கேசித்வஜர் எப்படி நிபுணராக இருந்தாரோ அப்படி வைதீக கர்மானுஷ்டானங்களிலும் அவற்றுக்கான சாஸ்திரங்களிலும் காண்டிக்கியர் நிபுணராக இருந்தார். ஆகக்கூடி கர்மகாண்டம் ஞானகாண்டம் என்ற இரண்டிலே இந்த இரண்டு ஜனகர்களில் ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்றில் பெரியவராக இருந்தார். அதாவது கேசித்வஜர் கர்மகாண்டத்துல ரொம்ப நிபுணராக இருந்தார். அதே நேரத்தில் காண்டிக்கியர் ஞான காண்டத்தில் ரொம்ப நிபுணராக இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முக்கியமான செய்திக்கு வருகிறார். இப்ப இந்த காண்டிக்கியரை தொட்டு ஒரு முக்கியமான செய்தியை நமக்கு சொல்ல உருவாகிறார். எப்படின்னா, ஏதாவது தடங்கல் வந்தால் தானே கதை கதையாக ரூபம் எடுக்கும். இப்போது அது எடுக்க போகிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கதைக்கு வர்றார். கேசித்வஜரின் யஜ்ஞானுபஷ்டத்திற்கு, யஜ்ஞம்னா வேதம் வேள்வி செய்து தான தர்மங்கள் செய்வது, அந்த மாதிரி கேசித்வஜர் அப்படி செய்யும்போது ஒரு தடங்கல் உண்டாகிறது. என்ன தடங்கல் தெரியுமா? எந்த ஒரு ஹோமம் நடக்கிறதோ யாகம் நடக்கிறதோ அதுக்கு பால் ரொம்ப பிரதானம். பால் அந்த காலத்திலும் சரி இந்த காலத்திலும் சரி எந்த காலத்திலும் சரி ஒரு முக்கிய உணவு. முக்கிய உணவு மட்டுமல்ல, புனிதமான உணவு, தூய்மையான உணவு. இன்னும் சொல்ல போனால் பால் மட்டும் இருந்தா போதும், ஒரு மனிதன் உயிர் வாழ்ந்து விட முடியும் அப்படிங்கிற அளவுக்கு பாலுக்கு நம்முடைய மதத்திலே ஒரு பெரிய சிறப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிறந்தவுடன் தாய்ப்பால் கொடுக்கிறாள். பாலில் தொடங்குகிற வாழ்க்கை இறப்புக்கு பிறகு கர்ம காரியங்களில் கூட பால்விடும் சடங்கு அதுல தான் போய் முடிகிறது.
அந்த பால் தாய் கூட என்ன செய்யறான்னாக்கா, பிறந்த கொஞ்ச நாளைக்கு தான் பால் கொடுக்குறா. ஆனால் நாம் இறக்கும் வரையில் நமக்கு பால் தேவை. அந்த பாலை நமக்கு தருவது பசு. அதனால பசுவுக்கு நம்ம மதம் கொடுத்திருக்கிற ஒரு பெரிய ஸ்தானம் என்னன்னா மாதா ஸ்தானம், அதாவது அம்மாவோட இடம். அதனாலதான் அதற்கு கோமாதா அப்படிங்கிற ஒரு பெயர். நம் தாய் நமக்கு எவ்வளவு உயர்ந்தவளோ அதை விட கோமாதா உயர்ந்தவள். அந்த பசுவை ஒரு நாலு கால் விலங்காக, மாமிச பிண்டமாக, ஒரு மாடாக கேவலமாக கருதுவது அப்படிங்கிறது நம்ம மதத்தில் சுத்தமா இல்லாத ஒரு விஷயம். மற்றவர்கள் அப்படி நினைப்பதற்கு காரணம், அவர்களுக்கு தொடக்கத்தில் இருந்த பசுவினுடைய நல்ல சிறப்புகள் இருக்கிறது இல்லவா, அதை சொல்லாதது, அதை சொல்லி கொண்டு வராதது தான் காரணம். நம் மதம் அப்படி அல்ல, அது பசுவை பற்றி சொல்லுகிறது. அப்படிப்பட்ட அந்த பசு இந்த யாகத்திற்கு, கேசித்வஜர் செய்கிற யாகத்திற்கு உண்டான பாலை குடம் குடமாக தரும். அந்த பாலை தருகிற அந்த பசுவை ஒரு மரத்தடியில கட்டி போட்டிருக்கிறார்கள். அந்த மரத்தடியில் கட்டி போட்டிருக்கிற அந்த பசுவை ஒரு புலி வந்து தன் பசிக்கு அடித்து சாப்பிட்டு விட்டது. இதுதான் அவருக்கு நேர்பட்ட ஒரு விபத்து, ஒரு தடை. இந்த இடத்துல சரி, ஒரு பசு செத்து போச்சு, இதை போய் பெரிதாக கருதி கொண்டு இன்னொரு பசுவை கொண்டு வந்து அதுகிட்ட இருந்து கறந்துக்க வேண்டியதானேன்னு இன்றைக்கு நாம் சாதாரணமாக சொல்லிட்டு போயிடுவோம். ஆனால் கேசித்வஜர் அப்படி நினைக்கல. அடடா, நாம் ஒரு பெரிய வேள்வி செய்கிறோம், இந்த ஊரும் உலகமும் மக்களும் எல்லாம் நன்றாக இருக்கணும், எல்லா உயிர்களும் நன்றாக இருக்கணும்னு ஒன்று செய்யும் பொழுது ஒரு நல்ல காரியத்திற்கு நல்ல விதமாக தன்னையே தந்து கொண்டிருந்த பசுவை நான் இழந்து விட்டேனே, அதுவும் வந்து இயற்கையா சாகல, ஒரு புலி வந்து அடித்து தின்று விட்டதே, அது துடிதுடித்தல்லவா இறந்து போனது, இதனாலே தன்னுடைய வேள்விக்கு தோஷம் வந்திருக்குமோ, அடுத்தது நாம் அப்படி கட்டி வைக்க போய் தான் அது இறந்து போனது அப்படின்னு சொல்லி ரொம்ப அந்த பசுவை நினைத்து ரொம்ப வருத்தப்படுறார். இந்த இடத்துல முக்கியமான கருத்தை பெரியவர் சொல்றார். அந்த காலத்துல பசுவை, அதனாலதான் ஆரம்பத்திலே சொன்னேன் கோமாதா, கோமாதா முகத்துல முழிக்கிறது, கோமாதாவை குளிப்பாட்டி விடுறது, கோமாதாவை பிடித்து கொண்டு வலம் வருவது, ஒரு நல்ல காரியத்திற்கு வெளியில போகும்போது பசுவை 4 முறை சுற்றி விட்டு போவது, இதெல்லாம் ரொம்ப மிக உகந்த விஷயம்.
ஒரு இப்போ வேலைக்கு இன்டர்வியூக்கு போறாங்க, அதுல வெற்றி அடையணும். முதல் முதல்ல கல்லூரியில சேர போறாங்க, பெண் பார்க்க போறாங்க. இவர்கள் எல்லாம் பசுவை 16 முறை சுற்றி அதை வணங்கிவிட்டு சென்றால், ஒருவேளை அன்றைக்கு அவர்களுக்கு நல்ல நேரம் இல்லை, காலம் இல்லை, தப்பானதாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு நல்ல விதமாக முடியும். ஏன்னா பசுவின் உடம்பிலே இருந்து பல அற்புதமான கதிராற்றல்கள் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றன. அது நம்முடைய கோள் சிக்கல்களை எல்லாமும் சரி செய்து விடக்கூடியது. அப்படி ஒரு ஆற்றல் பசுவுக்கு. அதனால இவர் வந்து கேசித்வஜர் வந்து ஐயோ இப்படி ஆயிப்போச்சே, யஜ்ஞத்துக்கு உபகரித்து வந்த பசு இந்த கதிக்கு ஆளாயிற்று என்னும் போது பதறி போயிட்டார். அப்போது அவர் படித்த வேதாந்தம் கை கொடுக்க வந்தது. என்ன தெரியுமா? நடந்தது நடந்து விட்டது, வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி தேற்றி கொண்டு வருத்தத்தை இப்படி போக்கிக் கொள்ளலாம். யஜ்ஞத்துக்கு பால் தந்த பசு யஜ்ஞ மத்தியிலேயே போய்விட்டதென்றால் அது சாஸ்திரப்படி தோஷமாயிற்றே, அதை எப்படி போக்கிக் கொள்வது? சாஸ்திரங்களில் சொல்லி இருக்கும் தோஷங்களை நிவிருத்தி பண்ணவும் அந்த சாஸ்திரங்களிலேயே பிராயச்சித்தம் சொல்லி இருக்கும், அவற்றை செய்துதான் தோஷத்தை போக்கிக் கொள்ள வேண்டும். இப்போது நான் பண்ண வேண்டிய பிராயச்சித்தம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தம்முடைய பண்டித சதசை கேசித்வஜர் கேட்கிறார். அந்த யாகத்தை நடத்தி கொடுக்கிற அந்த வேத விற்பனர்கிட்ட. அவர் வந்து ரொம்ப கர்மானுஷ்டானத்தில் ஈடுபட்டுள்ளவர் தான் என்றாலும் குறிப்பாக பிரம்ம வித்தையில் சிறப்பு பெற்றவர் தானே. அதனால் அவருடைய சதசில் கர்மானுஷ்டானங்களில் விசேஷமாக நிபுணத்துவம் பெற்றவர்கள் பெருசா இல்லை. அவர்களில் எவருக்கும் தோஷ பரிகாரமாக பண்ண வேண்டிய பிராயச்சித்தம் என்னவென்று சொல்ல தெரியல. இப்படி ஒன்று ஆய்போச்சுன்னு சொன்னா அடுத்து என்ன செய்வது அப்படிங்கிறது சொல்ல தெரியல. நம்முடைய பூர்வீகர்களுக்கு சத்திய பிரஜையும் வினயமும் ரொம்பவும் அதிகம். அதனால் தங்களுக்கு தெரியாததை தெரியாது என்று ஒப்புக்கொண்டு யார் தெரிந்தவரோ அவரிடம் தயங்காமல் போய் தெரிந்து கொள்வார்கள். வேத உபனிஷத இதிகாச புராணங்களில் இப்படி அநேக எடுத்துக்காட்டுக்களை நாம் பார்க்கலாம். இப்போது தங்களுக்கு தெரியாத பிராயச்சித்த சமாச்சாரம் கசேரு அப்படிங்கிற ஒரு பிராமணருக்கு தெரிந்திருக்கலாம் என்று நினைத்து அவரை போய் கேட்டு பாருங்கள் அப்படின்னு சொல்றார். உடனே இந்த ராஜாவான கேசித்வஜன் அந்த கசேரு அப்படிங்கிற பிராமணர்கிட்ட போய் கேட்கும் பொழுது அவரும் என்ன சொல்றார், எனக்கு பரிகாரம் தெரியல அப்படிங்கிறார். நாம இருந்தா என்ன செய்வோம்? கேலியா சொல்றார், ராஜாவே நாம தான் தெரிந்தவர் என்று வந்து கேட்கிறார், எதையாவது சொல்லி வைப்போமே அப்படின்னு நினைப்போம். ஆனால் கசேரு அப்படி பண்ணவில்லை. எனக்கு தெரியவில்லை, பார்கவர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார் முனிவர், அவரை போய் கேளும் அப்படிங்கிறார்.
அவர்கிட்ட போனா அவர் என்ன சொல்றார், கனகர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட போய் கேளுங்கோ அப்படிங்கிறார். நாமானால், பெரியவர் கேலியா சொல்றார், நாமானால் கோவிந்த நாமாவே சர்வ பிராயச்சித்தம் என்று 3 தரம் கோவிந்தா சொல்லிவிட்டு அதோடு விட்டு விட்டிருப்போம். ஆனால் ஒரு ராஜ்யாதிபதியாக இருக்கப்பட்ட கேசித்வஜர் ஒரு பசுவின் மரணத்துக்கு செய்ய வேண்டிய பிராயச்சித்தத்தில் பூர்ணமாக சின்சியராக இருந்து கனகர் கிட்ட போனார். பாருங்க, ஒருத்தரை தொட்டு ஒருத்தரை தொட்டு விடவே இல்லை. கனகர் கிட்ட போனார். சரி, கனகர் என்ன சொன்னார்? அது என்ன பிராயச்சித்தம்? அந்த பிராயச்சித்தத்தின் மூலமாக நாம் என்ன தெரிந்து கொள்ளப் போகிறோம்? நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.